ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Tamil Nadu தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை சார்பில் தமிழகம் முழுவதும் வாங்க கற்றுக்கொள்வோம் என்ற பெயரில் பொதுமக்களுக்கு தீ பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு இரண்டு நாட்களுக்கு நடைபெறுகிறது. இது குறித்து மாவட்ட அலுவலர் அரிசியாவுடன் நமது செய்தியாளர் சாமுவேல் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம். இந்த கலந்துரையாடல் செய்தியோடு இந்த செய்தி அறிக்கையும் நிறைவடைகிறது. அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில் மக்கள் பாதுகாப்புடன் பட்டாசு வெடிக்க வேண்டும் என்பதற்காக, அது மட்டுமல்லாமல் எந்த தீ விபத்தும் தமிழகத்தில் ஏற்படக்கூடாது என்பதற்காக இன்றைய தினம் மற்றும் நாளைய தினம் இரண்டு தினங்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னூற்றி எழுபத்தி ஐந்து அந்த தீயணைப்பு துறைகளிலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்ம மத்தியில் சென்னை மாவட்ட அலுவலர் நம்மோடு இருந்திருக்கா, அவர்கள் கேட்கலாம். வணக்கம். இந்த திட்டம் எத்தனை நாளுக்கு தொடரும்? மக்களுக்கு எந்த மாதிரி விழிப்புணர்வு அளிக்க இருக்கு?
ஸோ நம்மளோட ரெஸ்பெக்டட் டிஜிபி மேமோட ஆர்டர் படி நம்ம three seventy five fire stations entire Tamil Nadu ஃபுல்லாமே இந்த இனிஷியேட்டிவ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த initiative name come and learn basic of fire safety. இது நம்மளுக்கு இன்னைக்கு லெவன்த் அண்ட் நாளைக்கு டுவெல்த் ரெண்டு நாளும் நடக்கும். மூணு செஷனாக நடக்குது ஒரு நாளைக்கு, ten to eleven, twelve to one and evening four to five. இது மாதிரி இன்றைக்கி அண்ட் நாளைக்கு ரெண்டு செ ரெண்டு நாளுமே நடக்க போகுது. நம்மளுக்கு இப்போது செஷன் போயிட்டுருக்கு. ஸோ நாங்கள் வந்து பப்ளிக் எல்லாரையும் இன்வைட் பண்ணுறோம் இந்த செஷனுக்காக. ஸோ இந்த செஷன் எதுக்காகனா நம்ம வந்து ஃபயர் சேஃப்டி எவ்வளோ முக்கியன்றதை பற்றி சொல்கிறதுக்கும், இப்போ தீபாவளி வரதுனால கிராக்கர்ஸ் எவ்வளோ சேஃபாக நம்ம வெடிக்கணுன்றதை பற்றி அவேர்னஸாக நம்ம இதை கொடுத்துட்ருக்கோம் சார்.
தொடர்ச்சியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆனால் முந்நூற்றி எழுபத்தைந்து தீயணைப்பு அதாவது அலுவலகம் முன்னிலை இது நடக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போது இங்கே என்ன மாதிரியான ப்ராக்டிகல்ஸ் வந்து இப்போ அவங்களுக்கு நம்ம வழங்குறீங்க மேடம்?
நம்ம வந்து எக்ஸ்டிங்யூஷர்ஸ் எல்லாம் எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்றதை நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம் சார். அதை நம்ம வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்காக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் எக்ஸ்டிங்யூஷர் இருக்குது. அதை நம்ம ஆஃபீஸர்ஸ் எல்லா செஷன்லையும் பப்ளிக்குக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க சார்.
எதிர்பாராத விதமாக இந்த தீபாவளி பண்டிகை உள்ளிட்ட காலங்களில் தீ விபத்து ஏற்படும் பொழுது அதை உடனடியாக போய் தொடர்பு கொண்டு அணைக்க என்ன மாதிரியான அவேர்னஸ் வந்து இப்போ தீயணைப்புத்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வச்சிருக்கீங்க?
நம்ம நம்ம யூஸ்வலாக நம்ம தீபாவளிக்கு அவேர்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம பேம்ப்ளெட்ஸ் இஷ்யூ பண்ணி பப்ளிக்கு நாங்கள் அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். அண்ட் ஃபயர் சர்வீஸ் நம்பர் நம்ம எல்லாருக்கும் one one two emergency number அதை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிவிச்சு தெரிவிச்சிட்ருக்கோம். ஸோ ஏதாவது இன்சிடென்ட் இருந்தால் பப்ளிக் உடனடியாக ஒன் ஒன் டூக்கு அணுகி நாங்கள் அந்த ஸ்பாட் போய் ரீச் ஆவோம் sir, to put off the fire.
தொடர்ச்சியாக தமிழகத்தில் தீபாவளி பண்டிகை மக்கள் பாதுகாப்பாவுடன் கொண்டாடப்பட வேண்டும் என்ற முறையில் இன்று சென்னை தீயணைப்புத்துறை மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தீயணைப்புத்துறை அலுவலகங்களிலும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளானது நடைபெற்று வருகிறது. ஒளிப்பதிவாளர் சுந்தருடன் செய்தியாளர் Samuel Ebenezer, News seven Tamil, Chennai.